வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் மின்சார சேமிப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். ஆண்டுதோறும் மின் சிக்கன விழிப்புணர்வு வாரமாக டிசம்பர் பதினாலு முதல் டிசம்பர் இருபது வரை கடைபிடிக்கப்படுகிறது. இதனையடுத்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பில் தேசிய மின் சிக்கன வார விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஜெயங்கொண்டம் பெரியார் பள்ளியில் தொடங்கிய பேரணியை ஜெயங்கொண்டம் மின்வாரிய கோட்ட உதவி செயற்பொறியாளர் சிலம்பரசன் தொடங்கி வைத்தார். பேரணியில் மின் சிக்கனம் தேவை, இக்கணம் மின்சாரத்திற்கு பதிலாக சூரிய மின் ஆற்றலை பயன்படுத்துவோம், குறைவான மின்சார பயன்பாடு உள்ள மின் சாதனங்களை பயன்படுத்துவோம் என்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறும் முழக்கங்கள் செய்தவாறும் பேரணியாக சென்றனர். இதில் பொதுமக்களுக்கு மின் சிக்கனத்தின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை ஊழியர்கள் வழங்கினர். பெரியார் பள்ளியில் தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று மின்வாரிய அலுவலகம் முன்பு நிறைவடைந்தது. இப்பேரணியில் உதவி மின் பொறியாளர்கள் கவிதா, சந்திரசேகர், உடையார்பாளையம் சுரேஷ், ரம்யா மற்றும் அலுவலர்கள், தொழிலாளர்கள் என ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பயன்படுத்துங்கள். விவசாயிகள் அதிக மோட்டார்கள் அதிக மின்சாரத்தை செலவு செய்யும். எனவே
இயற்கையினை பாதுகாப்போம்.
ஒரு யூனிட் சேமிப்பு இரண்டு யூனிட் உற்பத்திக்கு சமம்.
நட்சத்திர குறியீடு கொண்ட மின் உபகரணங்களை பயன்படுத்தி மின் சேமிப்போம். நாம் சேமித்த மின்சாரம் நமக்கும் நமது சந்ததிக்கும் நம் நாட்டிற்கும் ஆதாயம்.
இன்றைய மின் சேமிப்பு வரும்.
முடிந்தவரை எல்இடி விளக்குகள் மற்றும் சிஎஃப்எல் விளக்குகளை பயன்படுத்துங்கள். அவை முழு வெளிச்சத்தையும் பெறுவதற்கு மின் விளக்குகளை மிச்சமாகிறது. மின் விசிறிகளில் எலக்ட்ரானிக் ரெகுலேட்டர்களை இயக்க வேண்டும். தினமும் ஒன்றிரண்டு துணிகளை அயன்.